சிம்மம், தாயார் உடல்நிலை பாதிப்பு ஏற்படும். இடமாற்றம் ஏற்படும். சிலருக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். ஆன்மீக ஈடுபாடு அதிகரிக்கும். ஆன்மீக பயணங்கள் ஏற்படும். தான தர்மங்கள் செய்வார்கள். அலைச்சல்கள் ஏற்படலாம். கணவனா மனைவி உறவில் பிரச்சனைகள் ஏற்படலாம். குடும்பத்தில் சுபகாரிய தடை ஏற்படும். பிள்ளைகளுடன் கருத்து வேறுபாடுகள் மற்றும் உறவுகளுடன் சண்டை சச்சரவுகள் ஏற்படலாம். சிலருக்கு ஆண் பெண் தொடர்புகள் ஏற்படலாம். வரவை விட செலவுகள் அதிகம் இருக்கும். உடல் நிலை பாதிப்பு ஏற்படலாம். மஞ்சள் காமாலை ஏற்படலாம். இரத்த சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம். சிலருக்கு வெட்டு காயங்கள் ஏற்படலாம். மருத்துவ செலவுகள் ஏற்படும். வண்டி வாகனத்தில் செல்லும் போது கவனம் தேவை. தன்னம்பிக்கை குறைய நேரிடும். முன் கோபத்தை குறைத்துக் கொள்ள வேண்டும். அண்டை வீட்டாரால் தொல்லைகள் ஏற்படலாம். தகப்பனார் சொத்தில் பாகப்பிரிவினை ஏற்படலாம். பூர்வீக சொத்தை விற்று புதிய சொத்துக்களை வாங்க நேரிடலாம். மனக்குழப்பங்கள் ஏற்படும். கவலைகள் உண்டாகும். வாழ்க்கையில் பிடிப்பு இல்லாமல் போகும். அவசர குணம் உண்டாகும். நிலையற்ற புத்தி ஏற்படும். காரிய தடை மற்றும் எதிரிகள் தொல்லைகள் உண்டாகும். நண்பர்கள் எதிரிகளாக மாறலாம். உடன் பிறந்தோர்களுக்கு நல்ல பலன்கள் ஏற்படும். ஒரு சிலரின் சகோதரர் கணவருக்கு பயணங்கள் ஏற்படலாம். பரிகாரம்: வாரந்தோறும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவாலயம் சென்று அங்குள்ள நவகிரக சூரியனை வழிபாடு செய்யுங்கள். பிரதோஷ வழிபாடும் சிறப்பைத்தை தரும். திருவண்ணாமலை கிரிவலம் செல்வதால் நல்லதே நடக்கும்.